ArutperumJyothi ArutperumJyothi தனி பெரும் கருணை ArutperumJyothi எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளை ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ArutperumJyothi அகவல் உரை விளக்கம். சராசர உயிர்தோறும் சாற்றிய பொருள்தோறும் விரவிய உள்விளங்கும் வித்தக மணியே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். அசையும் உயிர்கள் தாவரம் தவிர ஏனைய எல்லா உயிர்களும், அசையா உயிர்கள் தாவரம் இவை இடம் விட்டு இடம் நகரா முடியாதவை ஆதலால் அசையா உயிர்கள் எனப்பட்டன. மற்றுமுள்ள ஜட பொருள்களும் அனைத்திலும் பரவி அவற்றுள்ளே விளங்கும் வித்தகமணியே என்று பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். சராசர உயிர்தோறும் சாற்றிய பொருள்தோறும் விரவி உள் விளங்கும் வித்தகமணியே என்ற அகவல் வரி 1303, 1304 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். உயிர் வர்க்கம் இருவகைப்படும். அவை இயங்கியல் உயிர் சாரம், நிலையியல் உயிர் அச்சாரம் என்னும் இரண்டு வகையா. இவ்வுயிரினங்கள் மற்ற பலவாகிய ஜட பொருள்களும் இப்பிரபஞ்சத்தில் எங்கு தோன்றி விளங்குகின்றதா? எல்லா உயிரின வடிவங்களும் சரி, உயிரற்ற ஜட பொருள்களும் சரி, அகம் புறம் என்னும் இருநிலை கொண்டு விளங்குகின்றனவாம். நம் அருட்ஜோதியே எல்லாம் ஆனது. அதாவது எல்லா உயிர் வடிவங்களும் பொருள் வடிவங்களும் ArutperumJyothiயாம். இதில் அகத்தை ஆளும் புறத்து ஒளியும் இருந்து எற்றத்தையும் விளங்கச் செய்து கொண்டுள்ளதாம். அகத்திலே இருக்கும் அருட்சக்தியினுடைய ஆற்றலால் ஆணையால் சூழ் ஒளியை எந்த வடிவம் ஆவதாம். அகத்தில் இருக்கும் அருட்சக்தியினுடைய ஆற்றலால் அணு முதற் பொருள்கள் யாவையும் தோற்றுகின்றன. ஆனால் ஜட பூத அணு நிலையில் அகமாயிருப்பது அருட்சக்தியாக விளங்குகின்றது இல்லை. அவ்வருளில் விளைந்த கிரியா சக்தி செயலாக ஒவ்வொரு சிற்று அணு அகத்துக்கும் இருக்கும் ஆற்றல் அவ்வணு வடிவத்தை நிலக்கச் செய்யவும், பல பல அணுக்கள் சேர்ந்து வேறு வேறு பொருளாக உருப்பெற்று விளங்கவும், அப்பொருள்களின் சத்துகள் பலவித மாற்றங்களால் உயிரினங்களின் புற வடிவங்களாக தோற்றி திகழுகின்றதாம். இதனால்தான் அருள் ஒளியே எல்லா வடிவமாய் விளங்குகின்றது என அறிகின்றோம். எவ்வுயிர் வடிவம் எப்பொருள் வடிவம் அருள் ஒளியே என கண்டோம். இவ்வடிவங்கள் மட்டுமல்ல, இவற்றின் அகத்தும் ஊடும் புறத்தும் அருள் ஒளியே நிரம்பி அகண்ட வெளி முழுதும் அருட்பெரும் ஜோதியாய் விளங்குகின்றது உண்மையாம். இக்குறிப்பே சராசர உயிர்தோறும் சாற்றிய பொருள்தோறும் விரவி உள் விளங்கும் நிலை காட்டப்பட்டுள்ளதாம். இந்த முறை அருள் ஒளியை அருட்பெரும் ஜோதியினுடைய மணியின் விளக்கமாக அறிகிறோம். ஆனால் அது ஈண்டு வித்தகமணி விளக்கமாக விளம்பப்படுகிறது. வித்தகம் என்றால் தெளிந்த நாணமாகும். வித்தக மணி என குறிப்பிட்டு தன் உண்மை யாதென உள்ளின்று விசாரித்து உணர்வாம். நம் அருள் ஒளிதான் யாவையுமாய் விளங்க காண்கின்ற போது அகத்திலே இருக்கும் அருள் புறம் சூழ்ந்த ஒளியை பல்வேறு உயிரின வடிவங்களாக தோற்றுவித்து விளங்கச் செய்கின்றதாய் அறிந்தோம். உயிரற்ற பொருள் வடிவில் அருளேதான் கிரியாசக்தியாயிருந்து இயங்குகின்றதாம். உயிரின வடிவங்கள் அவ்வருளை உயிர் உணர்வாய் உணரப்படுகின்றதாம். அவ்வுயிர் உணர்வு மனிதனில் மன அறிவாய் விளங்கி ஆன்ம உண்மை அறியப்படும் போது அந்த அருளே ஆன்ம நாணமாய் திகழுகின்றதா. மேலும் அந்த அருள்தானே ஆன்ம சக்தியாய் வெளியுற்று அற்புத சித்திகள் செய்யவல்ல ஆற்றலையும் விளங்குகின்றதாம். கடைசியாக அவ்வருள் அருள் அனுபவமாக வெளிப்பட்டு நித்தியானந்த வாழ்வு கொண்டு நிறை மனித சுத்த சன்மார்க்கியாய் நிலவுவதாம். முடிவான இந்த நிலை அனுபவம் வெளிப்படவாகவே அந்த அகமன்னிய அருள் தன் நிறை நாணத்தால் உள்விளக்கம் அதிகரிக்க அதிகரிக்க புற வடிவு தோற்றத்தை ஜட நிலையிலிருந்து ஓரறிவு உயிர் வடிவங்களாகவும் அது பல மாற்ற தோற்ற வடிவங்களை கடந்து ஈரறி வடிவங்கள் பலவும் பின் படிப்படியாக உயர் பிறப்பு வடிவங்கள் பலவும் அவ்வக அருளின் நிறை நாண ஏற்பாட்டின்படியே வந்து வந்து சூழ்ந்து அனுபவம் கொள்ளச் செய்கின்றதாம். இந்த நாணத்தின் செயல் எவ்வளவு நுணுக்கமாக திறமையாக ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் தேவையான உயிர் உடம்பு தடையுறாது வழங்கப்பட்டு வருகிறது என உணர்த்துகிறதாம். இந்த நாண செயல்முறையை கண்டு நம் அருள்மணியே வித்தகமணி ஒளியாக குறித்துள்ளார் என உணர்ந்து தெளிவோம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். இந்த அகவல் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, சராசர உயிர்தோறும் சாற்றிய பொருள்தோறும் விரவி உள் விளங்கும் வித்தகமணியே அப்படின்னு வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். அதில் வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய செய்தி, அசையும் உயிர்கள் அசையா உயிர்கள்னு சொல்றார். இது சாமி சிவானந்த பரமஹம்சர் வேறுபடுத்தி சொல்றார். அந்த அந்த இரு உயிர் வகைகள் இரண்டுன்றார். அந்த உயிர் வகை இரண்டான நிலையிலே இருக்கிற போது அது மனிதனுடைய தேகத்தை கடந்து எல்லா நிலையிலும் உயர்ந்து நிற்கக்கூடிய இயங்கியல் உயிர் என்றும் அதை சாரம்ன்றார். நிலையியல் உயிர் அச்சாரம். அப்போ ஒரு பழைய பாடலில் கேட்டிருப்பீங்க, வண்டி உருண்டோட அச்சாரம் வேண்டும், அதுபடின்னு ஒரு பாடல் வரும். ஆகவே வாழ்க்கை தரம் உயர்வதற்கு சாரமும் அச்சாரம் வேண்டும். அந்த ஜட பொருள்கள் அதைத்தான் நல்ல நிலையை உணர்ந்து கொண்டு அந்த ஓரறிவு தாவரம் முதல் ஈரறிவு மாறி மூவறிவாய் மாறி நான்கறிவாய் மாறி ஐந்தறிவாய் மாறி ஆறாவது அறிவாக மனிதனாக பரிணமித்திருக்கிறது. அப்படி பரிணமித்திருக்கக்கூடிய அந்த ஆற்றல் நாணம் அந்த வித்தக மணியாய் மாறி மனிதன் உணர்ந்து கொள்ள வேண்டும். சுத்த சன்மார்க்க நெறியிலே மனிதன் வாழ வேண்டும் அப்படின்ற சொல்லக்கூடிய செய்தியை இந்த அகவல் வரியிலே நமக்கு சொல்லி உண்மையை உணரணும், நல்லதை செய்யணும், அல்லதை தவிர்க்க வேண்டும் என்கிற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் என்று சொல்லி, ArutperumJyothi ArutperumJyothi, தனி பெரும் கருணை ArutperumJyothi, எல்லா செயல்கள் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே, எல்லாம் வல்லான் தாளே ஏத்து, இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே.
துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளிய வள்ளல் பெருமானுடைய திருவடியை வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தனுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.